ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் டின்னர் என்னென்னு பார்க்கலாம். கிச்சடி செய்ய போகிற ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையானது வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை பட்டாணி, கேரட் பீன்ஸ், கொஞ்சோண்டு இஞ்சி, முந்திரி, தக்காளி ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு வந்து சிம்மிலேயே இருக்கட்டும். இப்போ உளுந்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? உளுந்து ப்ரௌன் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முந்திரி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்ட உடனே ஸ்டவ்வை ஃபாஸ்ட்டாக வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வரவானா அந்த கண்ணாடி பதத்தில் வந்த உடனே தக்காளி போட்டுக்கலாம். இந்த பதத்தில் வந்த போதும் ஃப்ரெண்ட்ஸ். கண்ணாடி பதத்தில் வந்த போதும், ரொம்ப ப்ரௌன் ஆவானா தக்காளி போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கல்
கல் உப்பு, சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோ கட் பண்ண.
இப்போ காய் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன காயின்னு சொல்லு.
கேரட், பீன்ஸ், பட்டாணி.
அது போதுமா?
அது யார் கை பார்க்குறீங்களா? மாமா கை ஃப்ரெண்ட்ஸ். இது ரெடியாக எனக்கு ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே அப்படியே ஒரு கப்பு ரவை, 2 கப்பு தண்ணி, அதை சூடு பண்ணி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் பதத்துக்கு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரவை போட்டுக்கலாம். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதத்துக்கு வந்துச்சா?
இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன தண்ணி? சுடு தண்ணின்னு சொல்லு.
சுடு தண்ணி.
ம். என்னதான் அந்த வீடியோ போடுவோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாமா திட்டுறாரு. ஒரு 5 நிமிஷம் விடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தண்ணி ஊற்றணும்ல, தண்ணி இல்லாமல் ஆயிடுச்சு. சிம்மில் வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பண்ணணும், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் சுற்றி ஊற்றுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கின்னு சுற்றி கலரிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்துட்டு கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். லெமன் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது மல்லி போட்டுக்கலாம். நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நீங்களும் இதேமாரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்திருக்கு friends. Finish friends. Thank you friends. Video பார்க்குற எல்லாருக்குமே thank you friends.